Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோன்னா, மறுபடியும் ரேஷன் கார்டை பற்றி தான். ரேஷன் கார்டில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க மக்கள். அந்த கொஸ்டின்ஸ்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இந்த வீடியோவில் வந்து கேட்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஒரு நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, எங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கு, மாமியாருக்கு தனியாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்ல, அது வாய்ப்பு இல்லை. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாமியார் தான் அந்த ஃபேமிலியோட ஹெட் ஆஃப் ஃபேமிலியா இருப்பாங்க.
ம்.
அவங்க பேர்ல தான் ரேஷன் கார்டு இருக்கும். இவங்க பேர் அதுல ஆட் தான் பண்ணிருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு அந்த ரேஷன் கார்டை வச்சுட்டு அதுல இருந்து அவங்க பேரை ரிமூவ் பண்ணி அவங்களுக்கு தனியாக ரேஷன் கார்டு வாங்க முடியாது.
ஓகே.
ஓகேவா? எப்பவுமே வயசுல பெரியவங்க தான் அதுல ஹெட் ஆஃப் the ஃபேமிலியா இருப்பாங்க.
ம்.
ஓகே. அதுக்கப்புறம் இப்போ மாமியார் அப்படின்னு போய் அவங்க மருமகளா தான் இருக்கணும். அப்ப என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஏற்கனவே அவங்க பையன் பேர் இருக்கும், கல்யாணம் ஆன அப்புறம் இவங்க பேர் அதில் ஆட் பண்ணிருப்பாங்க.
ம்.
ஓகேவா? அப்ப இவங்க இந்த ரேஷன் கார்டை வச்சுட்டு தனி ரேஷன் கார்டு, ஏன்னா இவங்களே தனி ரேஷன் கார்டு எடுக்க முடியாது. ஏன்னா இவங்க ஆல்ரெடி அந்த ஃபேமிலியோட ஜாயின்ட் ஃபேமிலியா இருக்கிற மாதிரி தான் அவங்க ரேஷன் கார்டு எடுத்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அது வாய்ப்பு கம்மி. பெரியவங்களுக்கு தனியாக ரேஷன் கார்டு கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. அடுத்த நேயரோட கேள்வி என்னன்னா, ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவர் பெயரை வந்து மாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்துட்டு வெளியூர்களில் இருப்பாங்க, ஃபாரின்ல இருக்கலாம், வெளியூர்களில் இருக்கலாம்.
ம்.
அவங்க எப்பவுமே வந்து வர முடியாது அப்படின்றனால அவங்களோட ஒய்ஃபை வந்து குடும்பத் தலைவராக போடலாம். சிலது வந்து முதல்ல வந்து குடும்பத் தலைவர் வந்து அவங்க ஒய்ஃபை போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க மாற்றலாம். இதுக்கு வந்து நீங்கள் இசேவையிலையும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு தாலுக்கா ஆஃபீஸில் அப்ளை பண்ணி நீங்கள் குடும்பத் தலைவரை நீங்கள் மாற்றிக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே. அடுத்த நேயரோட கேள்வி என்னன்னா, எனது கணவருக்கு வந்து 2 சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் தனியாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணால் அது ரிஜெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமாம், என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து கல்யாணம் ஆன உடனே இவங்களுடைய அவர் ஒய்ஃபோட பேரையும் இல்லை குழந்தைங்கள பேரையும் அந்த ஃபேமிலியோட ஆட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இவங்க பேரை எடுத்துட்டு அவங்க தனி ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்துருக்கணும். அது இல்லாமல் ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த சைமல்டேனியஸ் என்ன இருக்கும்னா, அந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆயிருக்கலாம், லேடிஸ் ரெண்டு பேருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ ஆல்ரெடி ஜாயின்ட் ஃபேமிலியில் அவங்க வந்து இன்க்ளூட் ஆயிட்டனால இவங்களுக்கு செப்பரேட் ரேஷன் கார்டுக்கு இவங்க அப்ளை பண்ணாங்கன்னா மேபி ரிஜெக்ட் ஆகிற வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இவங்களுக்கு அவங்க பேரை அதுலேருந்து ரிமூவ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலாம்.
ம். ம்.
ஓகேவா?
ஓகே.
ஆனால் அது வாய்ப்பு கம்மி தான். எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க கல்யாணம் ஆயிடுச்சா மனைவியோட பேரை நீங்க உங்களோட ரேஷன் கார்டில் ஆட் பண்ணாம இருக்கிற வரைக்கும் உங்க பேரை ரிமூவ் பண்றது ஈஸி.
ம்.
ஓகேவா? ஆனா உங்களுடைய மனைவியோட பேரை ஆட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் குழந்தையோட பேரை ஆட் பண்ணிட்டீங்க, திடீர்னு அதை வந்து பிச்சுக்கிட்டு தனி ரேஷன் கார்டு எடுக்கணுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான்.
கொஞ்சம் டஃப்பான ப்ராசஸ் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்த நேயரோட கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் 2 சகோதரர்கள், எனக்கு இப்போது மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தனியாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும்னா அது ரிஜெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அது அந்த இதை நானும் படித்தேன். என்னன்னா, அவங்க வந்து அப்பா அம்மா யாரும் இல்லை, அவங்க ரெண்டு பசங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்ப இவருக்கு ஒருத்தருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆகலை. அப்ப கல்யாணம் ஆனவர் பெரியவராக தான் இருப்பாரு. அவரு தான் அவரோட அந்த ரேஷன் கார்டுக்கு ஹெட் ஆஃப் the ஃபேமிலியா இருப்பாரு.
ஓகேவா?
கரெக்ட்.
இன்கேஸ் அது இல்லைன்னா உங்க ஒய்ஃப் இருக்கலாம். அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் இன்னொருத்தர் வந்து கல்யாணம்னா அவர் தான் தனி ரேஷன் கார்டு எடுக்க முடியுமே தவிர அவரை தனியாக விட்டுட்டு இவங்க தனி ரேஷன் கார்டு எடுக்க முடியாது.
ஓகே.
ஸோ அதனால ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ இனி அடுத்தது அவருடைய தம்பியாக தானே இருக்க முடியும். இவர் கல்யாணம் இருக்கு, அவர் கல்யாணம் ஆகலை அப்படின்னா இவர் வந்து தனி இனி அடுத்தது திருமணமான பிறகு அந்த பேரை அந்த ரேஷன் கார்டு வந்து ரிமூவ் பண்ணி அவர் புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலாம்.
ஓகே. இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, NPH ration கார்டை PHH ration கார்டாக மாற்ற முடியுமான்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க.
இது வந்து NPHH ration card அப்படின்னா நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதாவது வந்து நீங்கள்லாம் அவ்வளோ முக்கியம் கிடையாது, கொஞ்சம் மேலே தான் இருக்கீங்க, பொருளாதாரத்தில் கொஞ்சம் பரவாயில்லாமல் நல்லா தான் இருக்கீங்க. PHH அப்படின்றது ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, நீங்கள் வந்து ஏழையாக இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஆனால் ஒரு சிலர் என்னன்னா ரொம்ப போரா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து NPHH card கிடைச்சிரும்.
ம்.
அப்படி NPHH card இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதை வந்து தாலுக்கு சப்ளை ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணி நீங்கள் அதை மாற்றிக்கலாம். அதுக்கு நீங்கள் ரெண்டு விஷயம் எடுக்கணும். பொதுவாக வந்து இப்போ வில்லேஜில் எல்லாத்துலேயுமே பஞ்சாயத்து, பேரூராட்சியாக இருந்தாலும் சரி வில்லேஜ் பஞ்சாயத்தாக இருந்தாலும் அங்கே வந்து வறுமை கோட்டு பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்ற ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் உங்கள் பேர் அதில் இருக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும். அதுலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப லோ இன்கம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. இது ரெண்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டுலேருந்து ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டுக்கு உங்களை ரேஷன் கார்டை மாற்றிக்கலாம்.
கொடுத்துருவாங்க.
அப்படி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்தான். வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ், குவரிஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 24 hours to 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஸோ thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.